எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விசுவாசு வருடம் ஆடி மாதம் மூன்றாம் நாள், தசமி திதி, தட்சிணாயன காலம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகுகாலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி திதி. இன்றைய யோகம் சூலம் நாம யோகம். இந்த கரணம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை கரசை, பின்பு வனிசை கரணம். இந்த நட்சத்திரம் பரணி. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் அஸ்தம். சந்திராசிரம ராசி கன்னி. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சந் சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளுக்கான விசேஷம். இந்த ஆடி மாதம் அப்படின்னும் போது நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிட்டோம். இந்த தவமி தசமி திதின்னு சேர்ந்து வரும்போது இன்னும் ஒரு விசேஷம், குலதெய்வத்தை இணைச்சிக்கலாம். சனிக்கிழமைங்கிறவங்க வந்து பெரும்பாலும் இந்த நோய்த்தன்மையில் இருக்கின்றவர்கள், உங்க வீட்டுல ஒருத்தர் வந்து ரொம்ப நோயாவே இருக்காருங்க, ரொம்ப காலமா அவருக்கு வைத்தியம் பண்ணி சரியா இல்லைங்க அப்படின்றவங்க என்ன பண்ணலாம், குலதெய்வத்துக்கு போயிட்டு மஞ்சள் கொடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த நீரை கொண்டு வந்து குளிக்கும் பொழுது நல்லா தேய்ச்சி அந்த அந்த தண்ணியை கலந்து குளிக்கும் பொழுது எல்லா விதமான நோய்களுக்கும் தீர்வு உண்டு. நடக்குமா? நடக்கும். நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க, வெற்றி பெறலாம். ராசி பலனுக்கு போலாமா?
மேன்மை பொருந்திய வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த எல்லையில்லா மகிழ்ச்சி, ஆர்வம் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. கடனை பற்றி கவலை கொள்ளாமல் வாழுங்கள். கடன் தீர்ந்து வெற்றியடைவீர்கள். வாழ்த்துக்கள். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் உங்களுடைய கவனக்குறைவுகளால் சிலவற்றை நீங்க சரிவா செய்ய மாட்டீங்க. இந்த வண்டி வாகனத்தை ஒரு விஷயத்தை கரெக்ட் பண்ணணும், ஒரு சின்ன நெட்டு போல்டு தான், அதை போட்டிருந்தா சரியா போயிருக்கும். அதுக்கு பதிலாக பத்து ரூபாய்க்கு பதிலாக ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ற அளவுக்கு இருக்கும். ஒரு சிறு முயற்சி தான் தோல்விக்கு அறிகுறின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்களே. இந்த ஓட்டப்பந்தயத்துல ஓடுறவங்களுக்கு தான் இந்த மில்லி செகண்ட்ஸோட ஆஹ் அந்த ஒரு வேல்யூ தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள் ஓட்டம் பெரிதாக இருக்கின்றது, ஆனா காலத்தில் நீங்கள் மதிக்க மாட்டீங்க. காலத்தை மதிச்சீங்களா தோல்வியே கிடையாது, வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையிலே குரு உங்களை வழிநடத்த காத்து கொண்டிருக்கார், வழிநடத்தி கொண்டிருக்கிறார். புரியுதுங்களா? உங்களுடைய குழந்தை உறவுகள், சகோதர உறவுகள், அதுபோல உங்களுடைய மூத்த உறுப்பினர்கள், வீட்டில் உள்ள மூத்த உறுப்பினர்கள், இவர்களை பேச்சை கேட்டு நீங்கள் செயல்படும் போது வெற்றி பெறுவீர்கள். நீங்களே சில விஷயங்கள் செஞ்சுட்டு வெளியே சொன்னா அவமானத்துக்கு மறைப்பீங்க, பயமா பயப்படுவீங்க. அதெல்லாம் தேவையில்லை. எல்லோருடைய அனுகிரகமும் எல்லோரோட ஆசீர்வாதமும் எல்லோருடைய ஆலோசனையும் வேண்டும். அப்படி இருந்தாதான் அது வெற்றி பெறும், ஜெயிக்கவும் முடியும். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு ஒரு பர்ஃபெக்ஷன் மிகுந்த ஒரு சிறப்பான ஒரு நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டம் எல்லாமே உண்டு. அதனால இந்த நாளை ஒரு கவனமுடன் செஞ்சீங்கன்னா ஒரு பெருமையும் பொருள் வரவும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்று உங்களுக்கு உண்டு. வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இவ்வளோ நாள் இருந்த விஷயங்கள் வேற. இப்போ வந்து மனம் மகிழ்ச்சியா இருக்கும், இருந்தாலும் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். என்ன நடக்கும் என்ன நடக்கும், தாய் வழி உறவில் பகை ஏற்படும், கவனம். புரியுதுங்களா? நீங்களே செலவுகள் அதிகமாக படுவீங்க. புரியுதுங்களா? அதனால அந்த அச்சம் இல்லாமல் வாழ்வதற்கான வாழ்க்கையை நீங்க தேர்ந்தெடுத்து வாழும்போது வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து உங்களுக்கு சிறப்பான நாள். கேட்ட இடத்துல ஒரு உதவி கிடைக்கும், மகிழ்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க நினைத்ததை வெற்றிகரமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமைப்பும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக இருந்தாலுமே ஒரு தேவையற்ற செயல்களால் மனசஞ்சலங்கள் ஏற்படும். புரியுதுங்களா? நீங்க சொல்ற வார்த்தை உங்களுக்கு எதிராக நிற்கும், லாபமே வராது, கோபமாவே இருக்கும். கோபத்தை சினத்தை விடுங்கள். சினம் இல்லாமல் இருப்பது ரொம்ப சந்தோஷம். கோபமா இருந்தீங்கன்னா இந்த விஷயம் எந்த விஷயத்தையும் வெற்றி பெற முடியாது. சாந்தமாவதற்கு வேறொன்றும் செய்ய தேவையில்லை. விநாயகர் வழிபாடு மேற்கொள்ளுங்க, சாமி கும்பிட்டுட்டு போங்க. எந்த வேலைக்கா இருந்தாலும் வீட்டிலே கூட உட்காந்து சாமி கும்பிட்டு உங்க வேலையை செய்யுங்க, வெற்றி பெறுவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்க வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த இந்த நாள் வந்து ஒரு யோகமான அமைப்பா இருந்தாலுமே உங்களுக்கு உடல் தன்மையில பிரச்சனை உண்டு, கவனமா இருங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சோதனையான காலம், சோதனையான நாள். நீங்க எல்லாத்தையும் தாண்டி தான் இதை வரணும். தாண்டி வருவீங்களா அப்படின்னா தாண்டி வருவீங்க. வரக்கூடிய அமைப்பும் வெற்றி பெறக்கூடிய அமைப்புமே உங்களுக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருந்த போதிலுமே நீங்க எதையுமே வந்து நடக்காததை பத்தியே பேசிட்டு இருக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. எது நடக்க வேண்டுமோ அதை பத்தி பேசுங்க. கிரகங்கள் உங்களுக்கு தங்களுடைய பணியை செய்ய ஆரம்பிச்சு, குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்தையுமே தனஸ்தானத்தையுமே பார்க்குது. அப்ப சுப விரயங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் அல்லது வீட்டில் ஒரு சுப விசேஷம் செய்வதற்கும், நீங்களே வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்து நடத்துவதற்கும் இப்போது நேர காலம் கூடி வந்து கொண்டிருக்கிறது. கவனமுடன் பயணம் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். கும்பராசி அன்பர்களை, கும்பத்தை பொறுத்தவரையிலே பரிசு மழையில் நனைவீர்கள். எல்லோரோட உதவியும் அனுகிரகமும் ஆசியும் உங்களுக்கு உண்டு. மகிழ்ச்சியும் இருப்பீங்க, சந்தோஷமும் இருப்பீங்க. பரிசுகள் கிடைக்கின்ற ஒரு யோகமுள்ள ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்த போதிலுமே எப்பொழுதும் மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போதும் மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்ல முடியாது. எப்போதுமே நீங்க தான் அதை வந்து கடந்து வந்துடுவீங்க. இல்லாததையே யோசிப்பீங்க, கடனை பத்தி யோசிப்பீங்க, செயல்படுறது இன்னைக்கு நம்ம கையில இது இல்லையன்றது யோசிப்பீங்க. கையில் இருக்கும் செல்வத்தை பெருசாக எண்ணுங்கள், எல்லாம் வெற்றி கிடைக்கும், நன்மை நடக்கும். இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.